DD Tamil தொலைக்காட்சியினர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமானது பல ஆலயங்களை நம்ம தரிசனம் பண்ணுறோம். முருகப்பெருமான் மலைக்கு மேலே குடிகொண்டிருக்கக்கூடிய ஆலயங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது பல பகுதிகளில், தமிழகத்தில் பல பகுதிகளில், குறிப்பாக கொங்கு தேசத்தில் அதிகமான ஆலயங்கள் காணப்படுகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த கோயம்புத்தூரில் சரவணம்பட்டி அப்படிங்கிறது ஒரு இடம். அந்த சரவணம்பட்டியில் ரத்தனகிரி அப்படின்னு ஒரு சின்ன குன்று, சின்ன மலை. அந்த மலைக்கு மேலே ஒரு முருகப்பெருமான் அருளி கொண்டிருக்கிறார். அந்த முருகனைத்தான் இன்றைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இது வந்து கோயம்புத்தூரில் ரத்தனகிரி. இப்போ ரத்தனகிரி அப்படின்னா உங்களுக்கு இந்த வேலூர் ராணிப்பட்ட பக்கத்தில் இருக்கிற ரத்தனகிரி நினைவுக்கு வரும். ஒரே மலையோட பேர் பல இடங்களில் பயணம் பல இடங்களில் பயன்படுத்தப்படுகிறது. நம்ம பார்க்குறோம். ஒரே மலைக்கான பேர், அதே மலைக்கான பேர் இன்னொரு ஊரில் இருக்கும். அது மாதிரி நிறைய கோவில்களை நம்ம தரிசனம் பண்ணியிருக்கோம். இங்கே சரவணம்பட்டியில் இந்த ரத்தனகிரியில் குடிகொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமான் நான்கு திருக்கரங்களோடு தரிசனம் தருகிறார். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு வாகனம் அப்படின்னு பார்த்தா மயில். இதில் தேவமயில், அசுரமயில், இந்திரமயில் நிறைய இருக்குது. நிறைய மயில் சொல்லுவாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு வாகனமாக இருக்கின்ற மயில் இந்திர மயில். அதாவது இந்திர பகவானே மயிலாக மாறி இந்த முருகப்பெருமானுக்கு வாகனமாக காணப்படுகிறார். எப்படி அது, என்ன கதை அப்படின்னா, இந்த ஆலயத்தினுடைய தலபுராணத்தில் இந்த நிகழ்வானது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நீங்கள் பழைய காலத்தில், புராண காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அசுரர்கள் தேவர்கள் இந்த ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய யுத்தம், சண்டை, இது நம்ம நிறைய பார்த்துருக்கோம். சூரசம்ஹாரமே அதானே. சூரசம்ஹார போரே அசுரர்களை சம்ஹாரம் செய்வதற்காக முருகப்பெருமான் திருச்செந்தூருக்கு வந்து சூரபத்மன் உள்ளிட்ட அசுரர்களை அழிக்கிறான்னு பார்த்தோம். அனலாசுரன் அப்படிங்கிற அசுரனை விநாயகப் பெருமான் அழித்தார். மகிஷாசுரன் அப்படிங்கிற அரக்கனை யாரு, துர்கியாகப்பட்டவள் அழித்தாள்.
அச்சிரப்பாக்கம் பக்கத்தில் மூன்று அசுரர்களை சிவபெருமான் அழித்தார். இது பார்த்தோம் அப்படின்னா தேவர்களின் நலம் வேண்டி தெய்வங்கள் அந்த காலத்தில் அசுரர்களை சம்ஹாரம் செய்தன. இதுபோல் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில், முன்னொரு காலத்தில் ஒரு அசுரன் இருந்தான். அவன் என்ன பண்ணான்? சிவபெருமானை குறித்து தவம் இருந்து பலவிதமான வரங்களை பெற்றான். தன்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, எல்லா விதமான வரங்களையும் பெற்றான். என்ன வச்சு ஒரு வரம் கிடைச்சாச்சு. இப்போ நமக்கெல்லாம் கொஞ்சம் வசதி வருதுன்னு வச்சுக்கோங்க. வசதி வர வேண்டியது எல்லாருக்கும் வர வேண்டியதுதான், தாராளமாக வரலாம். ஆனால் அந்த வசதி வந்த பிறகு பார்த்திங்கன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, தலைகால் புரியாமல் ஆடுறான் அப்படிம்பாங்க இல்லையா? தன்னிலை மறந்துடுவாங்க. ஆரம்பத்தில் நம்ம எப்படி இருந்தோம், இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எப்படி கிடைச்சது, அதெல்லாம் வேறு, அதெல்லாம் மறந்துடுவாங்க. பணம் கிடைச்ச உடனே ஆள் மாறிடுவாங்க. நம்ம படிச்சிருக்கோம். அதுபோல் தவம் இருக்கிற வரைக்கும் அசுரர்கள் அவ்வளவு பவ்யமாக தெய்வத்திடம் நடந்து கொள்ளக்கூடியவர்கள். இந்த வரங்கள் கிடைச்ச உடனே அவ்வளோதான், இஷ்டத்துக்கு ஆட ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த அசுரன் அப்படி தான் ஆட ஆரம்பித்தான். தேவர்களும் இந்திரர்களும் இந்திரனும் இந்த அசுரனுக்கு பயந்து மறைந்து வாழ்கிறார்கள், மறைஞ்சு வாழறாங்க. இப்படி இருக்கிறப்ப பார்த்தா அந்த அசுரன் தேடுறான், இந்திரனை தேடுறான், தேவர்கள்லாம் தேடுறான், தேடிக்கொண்டே இருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் இந்த இந்திரன் எந்த இடத்துல மறைந்து காணப்படுகிறான்னு அந்த அசுரன் கண்டுபிடிச்சிட்டானா. என்ன பண்ணுறான், உடனே இந்திரனை பிடிக்கணும், இந்திரனை காலி பண்ணணும், இந்திரனுடைய பதவியை தூக்கணும் அப்படின்னு அந்த அசுரன் புறப்பட்டு வருகிற போது இந்திரன் என்ன தெரியுமா சென்றாராம், புறப்பட்டு இந்த முருகன் கோவிலுக்கு வராராம். எந்த முருகன்? இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணுறோமே ரத்தனகிரின்னு கோயம்புத்தூரில் சரவணம்பட்டி பகுதியில் அந்த கோவிலுக்கு வந்து கோவிலில் ஒளிஞ்சுக்கிறார். இந்த கோவிலில் ஒளிஞ்சுக்கிறார். யார்கிட்ட? முருகன் கிட்ட. முருகன் கிட்ட ஒளிந்து கொள்ளும் போது முருகப்பெருமான் என்ன பண்றார், இந்திரனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த இந்திரனை மயிலாக மாற்றி தனக்கு வாகனமாக ஆக்கி கொண்டார். அப்போ கோவிலில் இந்திரன் இருக்க மாட்டான் இல்லையா? அந்த அசுரன் என்ன பண்றான், இந்திரனை தேடி கோவிலுக்கும் வரானா, இந்த கோவிலுக்கு வரானா. வந்து அசுரனை தேடுறான். அசுரன் எங்கே இருப்பான்? அதான் மயிலாக மாறியாச்சே, முருகன் கிட்டல இருக்கார். முருகன் கிட்ட இருக்கிற போது எந்த அசுரனாவது நம்மளை எதான பண்ண முடியுமா? நம்ம தெய்வத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கோம், தெய்வத்தினுடைய பார்வையில் நம்ம இருக்கோம். அதுபோல் இங்கே வந்த பிறகு ஒன்றும் பண்ண முடியாமல் அந்த அசுரன் திரும்பி போயிட்டான். அதனால் இந்த ஆலயத்தில் மயிலாக இருப்பது சாட்சாத் இந்திரன்.
இந்த முருகப்பெருமான் மூலம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, எத்தகைய கஷ்டம் வந்தாலும் இந்த முருகப்பெருமானை சரண் புகுந்தால், எந்த முருகன், இந்த சரவணம்பட்டியில் ரத்தனகிரியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை சரண் புகுந்தால் இந்திரனை எப்படி காப்பாற்றினாரோ அதே போல நம்மையும் காப்பாற்றுவார் அப்படிங்கிறது நிதர்சனம். இது இந்த ஆலயத்தினுடைய தலபுராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு விஷயம், இந்த ஆலயத்தில் அந்த காலத்தில் ஒரு பக்தை, இந்த பெண்மணி என்ன பிரார்த்தனை இவங்களுக்குன்னா, இவங்களுக்கு குழந்தை இல்லை, இவங்களுக்கு குழந்தை வேண்டி ஒரு பிரார்த்தனை. அதை இந்த கோவில் முருகன் கிட்ட வரும்போதெல்லாம் தினமும் வைப்பாங்க. ஒரு நாளைக்கு இந்த அம்மா கோவிலுக்கு வந்திருக்காங்க. இந்த அம்மா கோவிலுக்கு வந்திருக்கிறப்ப கோவிலில் யாருமே இல்லை, பூஜகர் கூட இல்லை. இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, இப்போ யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலை கோவில் அப்படின்னா ஒரு ஏகாந்த நிலை அப்படின்னு சொல்லுவோம். இந்த அம்மா ரொம்பவும் நெகிழ்ந்து போய் அந்த முருகப்பெருமானிடம் தனது மனக்குறையை சொல்கிறாங்க. முருகா, நான் எத்தனை நாளாக உன்னுடைய சந்நிதிக்கு வரேன், எனக்கு ஒரு குழந்தை பிறக்கணும், ஒரு புத்திர பாக்கியம் எனக்கு கிடைக்கணும், நீதான் முருகா எனக்கு கொடுக்கணும்னு சொல்கிற போது ஒரு சிறுவன் அங்கே தோன்றுகிறான். அந்த சிறுவன் யாருன்னா அங்கே இருக்கிற ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடிய சிறுவன். அந்த சிறுவன் நேரா இந்த அம்மா கிட்ட வரான். கோவிலில் யாருமே இல்லை, திடீர்னு சிறுவன் தோன்றுகிறான். அந்த சிறுவன் வந்து இந்த அம்மா கிட்ட வந்து அந்த அம்மாவோட கண்களை பார்க்குறான். கண்களில் நீர் வடிகிறது. என்னம்மா உங்களுக்கு ஏன் உங்கள் கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு, என்ன பிரச்சனை உங்களுக்கு, முருகன்கிட்ட என்ன ஏதானு வேண்டுதல் வச்சிங்களா? அந்த பையன் கேட்கிறான். ஒரு சின்ன பையன் இந்த அளவுக்கு கேட்கிறானேன்னு அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, சந்தோஷப்பட்டு அந்த அம்மா சொல்கிறாங்களாம், இல்லைப்பா, இந்த முருகன்கிட்ட ஒரு புத்திர பாக்கியம் நான் கேட்குறேன், பல நாட்களாக கேட்குறேன். யாருமே இல்லாத இந்த ஏகாந்த சூழ்நிலையில் முருகப்பெருமானிடம் எனது மனக்குறையை நான் சொல்லி ஒரு நல்ல நாளுக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன்னு சொல்கிற போது அந்த பையன் என்ன பண்ணுறான்னா, ஆடு மாடு மேய்க்கக்கூடிய சிறுவன் பக்கத்தில் இருக்கிற அந்த அர்ச்சகர் பயன்படுத்தக்கூடிய அந்த விபூதி தட்டில் விபூதியை கொண்டு வந்து அந்த அம்மா கிட்ட கொடுத்து, அம்மா இதை பூசிக்குங்க, இந்த முருகப்பெருமான ஒரு மூன்று முறை வலம் வாருங்கள், உங்களுக்கு எல்லாமே நடந்துடும் அப்படின்னு அந்த சிறுவன் சொல்கிறான். சில நேரத்தில் நம்மை விட வயது குறைந்தவர்களாக இருந்தாலுமே அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏற்புடையதாகப்படும். என்னடா நீ என்ன சின்ன பையன், நீ என்ன பேசுறது அப்படின்னு இருக்கக்கூடாது. சில நேரத்தில் எப்படி வரும்னு தெரியாது. ஆனால் இங்கே வந்தது யாரு? சாட்சாத் முருகப்பெருமானே. முருகப்பெருமானே ஒரு ஆடு மாடு மேய்க்கக்கூடிய சிறுவனாக வந்து இந்த அம்மாவுக்கு விபூதியை கொடுத்து ஒரு மூன்று முறை வலம் வந்து பிரார்த்தனை சொல்லுங்க, முருகப்பெருமான் நிறைவேற்றி விடுவான்னு ஒரு நம்பிக்கை கொடுத்து அந்த சிறுவன் உட்கார்றான். இந்த அம்மா முதல் சுற்று சுற்றி வந்து அந்த சிறுவனை பார்க்கறாங்க. சிறுவனை காணும், அவன் இருந்த இடத்துல காணும். இது மலைக்கு மேலே இருக்கிற கோவில், ஒரு சிறு குன்றின் மேலே இருக்கக்கூடிய கோவில். அந்த சிறுவனை காணும். உடனே இந்த அம்மா அதிர்ந்து போய் கோவிலை விட்டு வெளியில் வந்தெல்லாம் பார்க்குறாங்க. எந்த சிறுவனையும் அந்த இடத்திலே காணப்படவில்லை. அப்போ இந்த அம்மா முருகப்பெருமானுக்கு முன்னால் வந்து அந்த முருகப்பெருமானிடம் பிரார்த்திக்கிறார். அப்பா முருகா, அந்த வந்த சிறுவனாக நீதான் வந்திருக்கிறாய் போலிருக்கிறதுன்னு சொன்ன உடனே முருகப்பெருமான் அசரீரி வாக்கு கொடுக்கிறானாம் அந்த அம்மாவுக்கு. ஆமாம்மா, நான் தான் வந்தேன், உனக்கு புத்திர பாக்கியம் வேண்டுமென்று பல காலமாக நீ பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறாய் என்னிடம். உனக்கு அதனால் நான் என் கையாலேயே உனக்கு விபூதி வழங்கி திருநூறு வழங்கி உன்னை ஆசிர்வதித்திருக்கிறேன். கூடிய விரைவிலே நீ கர்ப்பம் தரிப்பாய் அப்படின்னு முருகப்பெருமான் சொல்லி இந்த ஆலயத்திலே இந்த நிகழ்வு நடந்தது. இதே நிகழ்வை ராணிப்பேட்டையில் இருக்கிற ரத்னகிரிக்கும் சொல்வார்கள். அந்த ரத்னகிரிக்கும் இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்ததாக அந்த ஆலய தலபுராணத்திலும் காணப்படுகிறது. பக்தியில் பார்த்தீங்க அப்படின்னா இது போன்ற நிகழ்வு இந்த ஆலயத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ நம்மளை போல ஒருத்தர் எவ்வளோ பேர் இடத்துல இருக்கலாம். அது மாதிரி ஒரு இடத்துல நடந்த நிகழ்வு இன்னொரு ஆலயத்தில் நடக்கவில்லைன்னு சொல்ல முடியாது. பல ஆலயங்கள் நடக்கலாம். அதுபோல் இந்த அம்மாவுக்கு இங்கே பிரார்த்தனை பண்ணி குழந்தை பிறந்ததாம். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது படிகள் இருக்குது. முருகப்பெருமான தரிசனம் பண்ணுறதுக்கு நூற்றி ஐம்பது படிகள் ஏறி போகணும். ஒரு பாறையிலேயே தோன்றின ஒரு சுயம்பு விநாயகர் இந்த ஆலயத்தில் காணப்படுகிறார். பாறையில் தோன்றின சுயம்பு விநாயகர். இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா இதுபோல் நிறைய சின்ன சின்ன சிறப்புகள் காணப்படுகின்றன. கோயம்புத்தூரில் மட்டுமே, அதாவது கொங்கு தேச ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷமான பிரார்த்தனை பன்னெடும் காலம் தொட்டு இன்றைக்கும் காணப்படுகிறது. பூ போட்டு பார்த்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பகவான் மேலே ஒரு பூ வச்சு அந்த பூ வந்து எந்த பக்கம் விழருது அப்படின்னு, இடது பக்கம் விழும், வலது பக்கம் விழும், சமயத்தில் விழாமலே இருக்கும். அந்த பூ வந்து வலது பக்கம் விழுந்தால் நல்லதுன்னு எடுத்துப்பாங்க. அந்த பிரார்த்தனையை செய்யலாம், அவர்களுக்கு என்ன வேண்டினார்களோ அது நடக்கும் அப்படின்னு முடிவு எடுப்பாங்க. இடது பக்கம் விழுதுன்னா அதை எடுத்துக்க மாட்டாங்க, இப்போ சிக்க கொஞ்சம் கூடாது போல இருக்குது அப்படிலாம் இருக்குது. இந்த ஆலயத்தில் பூ பறித்தல் அப்படின்னு ஒரு நேர்த்திக்கடன் இருக்குது முருகப்பெருமானுக்கு. திருமணம் ஆகாத பெண்கள், திருமணம் ஆக வேண்டிய பெண்கள் இந்த கோவிலுக்கு வந்து பூக்களை அவர்களே வாங்கி பூக்களை அவர்களே தொடுத்து கொடுத்து முருகப்பெருமானுக்கு அணிவித்தால் கூடிய விரைவில் திருமணம் ஆகிவிடும் என்று சொல்லப்படுகிறது.
இந்த கோவிலில் பகவானுக்கு நம்மால் முடிஞ்சதை அர்ப்பணம் பண்ணணும். நம்மால் என்ன முடிகிறதோ அதை அர்ப்பணம் செய்யணும்னு நம்ம படிச்சிருக்கோம். நம்ம எவற்றையெல்லாம் அர்ப்பணம் செய்கிறோம்? ஒரு சுவாமிக்கா ஒரு கோவிலுக்கா பூ வாங்கி தரோம், வஸ்திரம் வாங்கி தரோம், அபிஷேக பொருட்கள் வாங்கி தரோம், எவ்வளவோ பொருட்களை வாங்கி தரோம். இந்த பூக்கள் அப்படிங்கிறது, மலர்கள் அப்படிங்கிறது இறைவனை அலங்கரிக்கக்கூடியவை. இறைவனை அலங்கரிக்கக்கூடிய அந்த மலர்களில் பார்த்தீங்கன்னா நிறைய மலர்கள் காணப்படுகின்றன. ரோஜாம்போம், மல்லிகைம்போம், முல்லைம்போம், நந்தியாவட்ட, அரளி, எத்தனையோ பூக்கள் இருக்கு. இந்தந்த சாமிக்கு இந்தந்த பூக்கள் சிறப்புன்னு இருக்கு. அதுபோல இந்த முருகப்பெருமானுக்கு எத்தகைய ஒரு புஷ்பமாக இருந்தாலுமே சம்பந்தப்பட்ட பெண்கள் அந்த பூக்களை தாங்களே கட்டி முருகப்பெருமானுக்கு அணிவித்தால் கூடிய விரைவில் திருமணமாகும். அதே போல வேறு ஏதேனும் பிரார்த்தனைகள் இருந்தாலுமே முருகப்பெருமானுக்கு பூவை கட்டி கொடுத்து அந்த பிரார்த்தனையை நாம் நேர்ந்து கொண்டால் முருகப்பெருமான் நமக்கு நிறைவேற்றி விடுவார். இத்தகைய சிறப்புகள்லாம் இந்த சரவணம்பட்டி ரத்தனகிரியில் அமைந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானிடம் காணப்படுகிறது. தன்னை நம்பி வரக்கூடிய பக்தர்களை இன்றைக்கும் இந்த முருகப்பெருமான் காத்து கொண்டிருக்கிறான். அப்பேற்பட்ட அற்புதமான முருகன் கொங்கு தேசத்திலே கோவையிலே காணப்படுகிறான். இந்த முருகப்பெருமானது அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய ஆலயத்தை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.